வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இன்று ஒரு அற்புதமான மூலிகை நம்ம பார்க்கலாம். இந்த குங்கல்ய வெண்ணெய், இந்த குங்கல்யம் காய்ச்சி இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், இதனுடைய பயன்கள் இந்த தோல் நோய், அல்சர், ரணங்களை ஆற்றக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட்டு. எவ்வளோ நாள் இருந்தாலும் ரணத்தை ஆற்றக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட்டு. லேசான விஷயம் கிடையாது. இந்த குங்கல்யத்தை தூய்மை செய்து தேங்காய் எண்ணெயில் உருக்கி இந்த பஸ்தண்ணி பச்சை தண்ணியில் ஊற்றி நம்ம கடைஞ்சமாக வெண்ணெய் வரும். நம்ம அதை பார்க்கலாம். இப்போ இதில் உருக்கி ஊற்றிட்டு இருக்கோம். நம்ம கடையிறது நியூ மெத்தட் ஆஃப் டெக்னிக். இந்த ட்ரில்லரில் மத்து கட் பண்ணி போட்டு நம்ம கடைய போகிறோம். பாருங்கள், கிட்ட வாங்க. இதில் நம்ம ரிவேஸும் பட்டன் இருக்குது, இதில் ரிவேஸும் கடைஞ்சிக்கலாம். அருமையான வெண்ணெய், குங்குலிய வெண்ணெய் கடையிறது வரைக்கும் எடுத்துடலாம் நம்ம.
வெண்ணெய் இது தோல் நோய்களுக்கும் பலவிதமான நமைச்சல் தீராத ரணங்களை ஆற்றக்கூடிய அல்சர் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான இந்த குங்கல்ய வெண்ணெய் எதிர்க்கவே நம்ம காமிச்ச கடைஞ்சது. இப்படி ஒரு அற்புதமான குங்கல்ய வெண்ணெயை பயன்படுத்தி பயன்பெறுங்க. அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர், ஆற்காடு. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. என் contact number nine eight four two five triple nine one three. சிவாய நம.